கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதியின் சகா ஒருவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்றைய அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. கருணா பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதியின் முக்கிய சகாவாக செயற்பட்ட அம்பாறை காரைத்தீவு பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் குறித்த பகுதிக்கு இன்று கைவிலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்டிருந்தார். அக்கரைப்பற்று மேலதிக நீதவான் முன்னிலையில் JCB இயந்திரத்தின் மூலம் அடையாளம் காணப்பட்ட சில இடங்கள் தோண்டப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் கொலை செய்யப்பட்ட ஒருவரின் உடல் புதைக்கப்பட்டுள்ளதாக சந்தேக நபர் தெரிவித்திருந்த போதிலும் எத்தகைய தடயங்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் இன்று கூறினர். குறித்த பகுதியில் அகழ்வு பணிகள் நாளையும் முன்னெடுக்கப்பட உள்ளன.
Case file.
விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தலுக்கு அமைய தமது சேவை பெறுநர் நிச்சயமாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நாளை ஆஜராவார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் சட்டத்தரணி நீதிமன்றத்துக்கு இன்று அறிவித்தார். தம்மை கைது செய்வதற்காக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள பிடியாணையை இடைநிறுத்தும் உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தாக்கல் செய்துள்ள சீராய்வு மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.